அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் சிம்மராசி அன்பர்களுக்கு லாபகுருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பயிற்சியில் கொடுக்க இருக்கார் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு கதிபதி சூரிய பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்பு ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் போராட்டமான தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் வீட்டில் குரு போது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி புதனுடைய வீட்டுல குரு வந்தாமரும் போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு தான் குழந்தை பிறக்கணுமா குரு முக்கியம் குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்ப முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹா ஹா ஊஹன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் காரியம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார் ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் என்னதான் தேவகுரு அசுரகுரு உடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமருகும் காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம் நன்மை பெறும் சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார் வரக்கூடிய குரு பயிற்சி கிட்டத்தட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் யோக பலன்களை கொடுக்க போது லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்தமர்றார் உங்க லாபாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியுமான புதனுடைய வீட்டில் குரு வந்து அமரும் போது அதுவும் உங்க பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு லாபஸ்தானத்துல வந்து அவ்வளோ விசேஷம் விபரீத ராஜயோகம் விஸ்வரூப வெற்றிய கொடுக்க போது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இந்த குரு பயிற்சி கோடீஸ்வர யோகத்தையும் லாட்டரி சீட்டு யோகத்தையும் அள்ளி கொடுக்க போறார் கிட்டத்தட்ட அரசனை போல் வாழ்க்கையை தருவார் இந்த குரு பகவான் குரு பகவான் முதல் பதினெட்டு நாட்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தந்துட்டு குரு பயிற்சியில உங்க ஆசைகளை நிறைவேற்றி நிறைய கிப்ட் கொடுக்க போறார் சொல்லணும் முதல் கிப்ட் மாணவர்களுக்கு படிப்புல வெற்றி இரண்டாவது கிப்ட் வேலை வாய்ப்பு நிரந்தரமாகும் மூன்று கிஃப்ட் கடன் சுமை உங்களுக்கு குறையும் நான்காவது கிஃப்ட் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறார் ஐந்தாவது கிஃப்ட் திருமண வாழ்க்கைங்கிற விஷயம் உங்களுக்கு சாதகம் அமைய போது ஆறாவது கிஃப்ட் உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற போது ஏழாவது கிஃப்ட் வெளிநாட்டு பயணங்கள் நிச்சயம் உண்டு எட்டாவது கிஃப்ட் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிஃப்ட் சிம்மராசி என்பர்களுக்கு பிடித்த உறவு உங்களை தேடி வரும் ஒன்பதாவது கிஃப்ட் உங்க வாழ்க்கையில நீங்க கடந்த பனிரெண்டு வருஷங்கள்ல எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும் விரும்பிய உறவு பிரிந்து சென்ற உறவு மீண்டும் உங்களை தேடி வர போது ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த ஒன்பதாவது கிஃப்ட்ங்கிறது இல்ல வரம் கிடைக்கும் உண்மை பொதுவா குரு இருக்குமிடத்த காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் குரு பார்க்க கோடி புண்ணியம் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையா பஞ்சம பார்வையா உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார் தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இது இந்த இடத்தை குரு பார்க்கும் போது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உற்ற துணையா இருப்பாங்க பண வருமானம் தாராளமா இருக்கும் சற்று செலவுகள் இருக்கும் அது சுப தான் இருக்கும் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் வித ஏற்றமும் மாற்றமும் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரி உங்களுக்கு இந்த குபேர குரு சில அன்பளிப்புகள் ஆசை வார்த்தைகள் மனசுக்கு பிடிச்சதை காட்டிலும் ரொம்ப சூப்பரா நடக்கும் குரு பகவான் தன்னுடைய பாவகத்தை எல்லா அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் சிறப்பா உண்டு ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை இல்லையா குழந்தை பிறக்கும் ஒரு சிலருக்கு பஸ்ட் ஆண் குழந்தை எதிர்பார்த்தேன் ஆனா பெண் குழந்தை பிறந்துருச்சு பெண் குழந்தை எதிர்பார்த்த ஆண் குழந்தை பிறந்திருச்சு அப்படின்னு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நினச்சது ஆசைப்பட்டது இந்த காலகட்டத்துல நூறு சதவீதம் நடக்கும் ஒரு வண்டி ஒரு காரை கூட வாங்கியிருக்கும் காரை வித்து வித்து கடன் சுமையானது தான் மிச்சம் வீடு கட்டி ஏமாந்தது தான் மிச்சம் பணத்தை இழந்து குடும்பத்துல தேவையில்லாத மனசிக்கல்கள் சண்டைகள் மன வருத்தங்கள் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுல ஒரு விரிசலே வந்திருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க தாய் தந்தையருக்கு மட்டும் இல்லாம குடும்ப ஒற்றுமை மேம்படும் நீங்க இவ்வளோ நாளா என்னென்ன செஞ்சீங்களோ அது எல்லாமே சரியா தவறாங்கிறத காட்டிலும் இனி செய்வது அனைத்தும் உங்களுக்கு சரியேங்கிறது புலப்படும் அஷ்டம சனியில நிச்சயமா குரு உங்களுக்கு அரணா இருப்பார் என்னதான் சனி சரியில்லைனாலுமே அடுத்த ஓராண்டு காலகட்டத்துக்கு குரு உங்களை காப்பாற்றுவார் அஷ்டம சனியின் பாதிப்பிலிருந்து குரு பகவான் உங்களை பாதுகாக்கும் அரணா நிச்சயமா இருப்பார் குலதெய்வ அருள் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் குலதெய்வ ஸ்தானமான பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கும்போது போது குலதெய்வ அருள் பரிபூரணமா கிடைக்கும் இன்னொன்னு குருவுடைய வீடு அது தனுஷ மனைக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது அவருடைய சொந்த வீட்டை அவரே இது நீண்ட எதிர்பார்த்த ஏமார்ந்த திருமண வாழ்க்கையா இருக்கட்டும் காதல் வாழ்க்கையா இருக்கட்டும் உங்க வாழ்க்கையில எதிர்பாராமல் நடந்த விபத்துக்களா இருக்கட்டும் இது எல்லாத்தையுமே சரி செய்து வாழ்க்கைய நிலைநிறுத்துவர் குடும்பம் பலப்படும் தைவசானவங்க கூட மீண்டும் பேசுவாங்க குடும்ப ஒற்றுமை மேம்படும் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் மேம்படும் புரிதல் அதிகரிக்கும் உங்க வாழ்க்கையில சிம்மராசி அன்பர்கள் நீங்க உட்கார்ந்து பேசினீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடலாம் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க ஸ்தானத்தை ஏழாம் பாவகத்தை பார்க்கிறார் இங்க ராகு இருக்க போறார் மே பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி நிகழ்ந்து ராகு உங்க பாவகத்துக்கு அந்த ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போது இந்த திருமணஸ்தானத்துக்கு ராகு வர்றது அவ்வளோ நல்லது கிடையாது இருந்தாலும் குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும் விட்டு கொடுத்து செல்லும் போது வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் இன்னொரு விஷயம் ஒவ்வொரு சிம்மராசி என்பர்களுக்கும் வெளிநாட்டு வாய்ப்பு வேலையில பதவி உயர்வு இடமாற்றம் பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த ஆண்டு நிகழக்கூடிய புதன் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி செவ்வாய் சிம்மத்தில் அமரும் போது இப்படிங்கிற பல காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அரசியலில் விபரீத ராஜயோகம் ஏற்படும் அதே மாதிரி இந்த ஆண்டு சூரியன் சிம்மத்தில் அமரும் போது சிம்மராசி அன்பர்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படும் இந்த பணவரவு நீண்ட நாட்களா வர வேண்டிய பணவரவாகவும் இருக்கலாம் நீங்க இழந்த பணமாவும் இருக்கலாம் ஏன் இந்த பணம் உங்க வாழ்க்கையில திரும்பவே வராதுன்னு கூட ஒரு சிலர் முடிவு பண்ணிருப்பீங்க அந்த பணம் கூட திடீர்னு வரலாம் அவ்வளவு ஒரு பெஸ்டான டைமா இருக்கும் வேலை வாய்ப்பில் நிரந்தரம் இருக்குது நீங்கள் டார்கெட் இன்சூரன்ஸ் இப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும் ஒரு கல்யாணம் ஆகி கூட அது ஃபெயிலியர் ஆகி தனியாக வீட்டில் இருக்கேன் ஏன்னா ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க இந்த மாதிரி மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்கும் சில பேர் நான் வாழற வாழ்க்கை அர்த்தம் உள்ளதா இருக்கா அப்படின்னே ஒரு டவுட் இருக்கு அவ்வளவு தவறு செய்யறேன் அவ்வளவு விஷயத்தை பொறுமையா தாங்கிக்கிறேன் எனக்கு நிம்மதிங்கிற பேச்சே வீட்டுல கிடையாது ஏதோ கடமைக்கு நானும் வீட்டுல ஒரு மனுஷங்கிற மாதிரி சாப்பிட்றேன் தூங்குறனே தவிர நிம்மதியா இருந்ததே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க இது எல்லாமே மாறும் நீங்க இனிமே கண்டிப்பா நிம்மதியா இருக்க போறீங்கிறது தான் உண்மை அதை விட தாண்டி உங்க சுச்சுவேஷனுங்கிறது உங்களுக்கு சாதகமா மாறுறது பெரிய விஷயம் ஏன்னா யாருக்குமே பெருசா அவங்க சுச்சுவேஷன் அவங்களுக்கு சாதகமா மாறது கிடையாது ஆனா இப்போதைக்கு சிம்மராசை என்பவர்களுக்கு சுச்சுவேஷன் அவ்வளவு சாதகமா மாறப் போகுது நூறு சதவீதம் குரு பயிற்சி நல்லா இருக்குன்னா இருநூத்தி ஐம்பது சதவீதம் அளவுக்கு உங்களுக்கு குருவுடைய பார்வைகள் நல்லா இருக்கு உங்களுக்கு தொழில் பொருளாதாரம் நல்லா இருக்கும் வேலை ஆட்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க சம்பளம் கொடுக்க முடியல ரொட்டேஷன் கரெக்டா கொடுக்க முடியல இஎம்ஐ கட்ட முடியல கடன் அதிகமாகுது இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும் புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஒரு சிலர் அடுத்த பிஸ்னஸ்க்கு அடி எடுத்து வைப்பீங்க காதல் மக்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட சில கோளாறுகள் சரி செய்யப்படும் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும் புதுசா இடம் வாங்குவீங்க சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் உண்டு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் எண்ணிலடங்கா நல்ல விஷயங்கள் நடக்கும் புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க வேலை மாறுவீங்க கார் வாங்குவீங்க வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க உங்க அழகு மேம்படும் அழகு சாதன பொருட்கள் ஒரு சிலர் வாங்கி சேர்ப்பீங்க உங்களுக்கு புதுசா லைஃப்ல ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்கன்னு சொல்லலாம் உங்க மனசுக்கு பிடிச்ச மனசுக்கு ஆசைப்படுற மனசு ஏங்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு சாதகமாகும் இந்த குரு பயிற்சி குபேர பயிற்சி மட்டும் இல்ல மனசுக்கு பிடிச்ச ஆசைப்பட்ட பயிற்சினே சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு அவ்வளவு ஒரு எக்ஸலென்ட்டான பயிற்சி இது நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் இந்த விஷயம் பயன்படணும்னு நினைச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன் பெறுவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்